கோவில்பட்டி ஆவுடையார் கோவில் மாடு போசான் பூசாரி வீட்டுக்கு வந்த மாடுப்பா. போசன் பூசாரி வீட்டுக்கு வந்த மாடு. வீர தமிழச்சி மாடுப்பா. வீர தமிழச்சி, இந்த வீர தமிழச்சியை பாராட்டி கே கே செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு. விழாக்குழு சார்பாக ஒரு அண்டா விளையாண்டா சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள். ஆவுடையான் கோயில்பட்டி ஆவுடையார் கோவில் மாடு போசன் பூசாரி வீட்டுக்கு வந்த மாடு. அழகா அற்புதம்டா, நல்லா முடியும். வாய்ப்பே இல்லை. மாடு வெற்றி பெற்றது. இடைப்படி பரமசிவன் வெளி டை, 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 நொறுக்குடா, நொறுக்கி அடிக்கிறா. திருப்பூரே திக்குமுக்காரனா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கோயப்பட்டி சண்முகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நொறுக்குடா. அடடடடா, அது தேடி பாக்குங்க எங்க ஆள் இருக்கு எங்க ஆள் இருக்குன்னு. அற்புதமான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. நானூறு காக்கோட்டை ஏழு முத்துத்தம்பி தேவர் மாடு. ஒரு ஒரு வெள்ளி காசு இடைப்பட்டு பரமசிவன் வெள்ளி காசு. விழாக்குழு வழங்கும் அண்டா. சூப்பர். சந்திரகோட்டை எம்எல்ஏ சின்னத்திரான உலக சிறப்பு ரொக்க பரிசு.
கயிறு வெட்டி விடியா.
ஒரு அண்டா கொடுங்க.
கையில வெட்டி விடாங்க ப்ளீஸ். அவர்
பாட்டி ஆடா பாய புள்ளிதாயா.
பவுடர் போடாதீங்க,
பவுடர் போடாதீங்க, கையில அவுக்காதீங்க. பாய் புள்ளி
வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க. திருப்பூர் சிவகுமார் பிரதர்ஸ் எட்டுக்கால்பட்டி.
ஆட்டை பிடிச்சா ஐயாயிரம். விளையாண்டா சைக்கிள். அழகா சூப்பர் மாடுங்க.
கொம்புடன் வீச்சர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அழகா
அற்புதம்டா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
செட்டிப்பட்டி கொடி. அழகா பறக்க விட்டு போகுது அண்டா.
கொடியை
கழுத்தை சுத்தி விடுங்க.
அழகா
சூப்பர் மாடுங்க. கொம்பு ரெண்டு பாருங்க எப்படி இருக்கிற அழகா
புடி பாப்பா. அருமையான தம்பி, நல்லா புடிங்கப்பா.
ஒரு அண்டா கொடுங்க. தயவு செஞ்சு தட்டில
சைக்கிள் இருக்கு. அழகா தம்பி, உன் முயற்சி வாழ்த்துப்பா.
மாடு
கயிறு
விளையாண்ட சைக்கிள். அழகா அற்புதம்டா.
மாடு வெற்றி பெற்றது.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. அற்புதம்டா. மாடு
வெற்றி பெற்றது. அண்டா கொடுங்க. இப்ப போற மாடு அண்டா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
கண்ணப்பன்பட்டி ஐயா பட்டவர் தாத்தா மாடு. மாடு பத்தாயிரம். இந்த மாட்டை புடிச்சா பத்தாயிரம். கே கே செல்லப்பாண்டி அவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசா இந்த மாட்டுக்கு. ஒரு ஆளு அற்புதம்டா.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கிப்பா.
கபில் வீட்டுக்கு வந்த ஒரு அண்டா. அழகா அற்புதம்டா. சூப்பர் ஒரு அண்டா. அற்புதங்க.
மாடுபடி வீரர்
ட்ரெஸ் லாடா ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு மாடு
தம்பி, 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 ஒரு அண்டா.
பவுடர் போட
ஒரு ஆளு பிடிக்கப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அற்புதம் தம்பி. அழகா
அழகா சூப்பரா மாடு பிடி தம்பி, நல்லா பிடிக்கணும். எல்லாம் மாடு
மாடு மாடு கேட்டு
கையை வெட்டி விடுங்க, கையை வெட்டி விடுங்க, கையை வெட்டி விடுங்க, கையை வெட்டி விடுங்க.
மாடு கையில வெட்டி விடுங்க பிளீஸ். திருப்பூர் போஸ்ட் மாஸ்டர் செல்வராஜ் வந்த மாடு.
ரிட்டர்ன் மாடு
மாடு மாடு மாடு மாடு.
வயசான வயசான
பசுமலைப்பட்டி தங்கையா பாரதி மாடு.
ஐயா
இல்ல அண்டா ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பரா அழகா இருக்கு. மணி நீ வேற மாதிரி மணி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற அண்டா இங்க. செல்ல நன்றி. தொண்டை மாடு அழகா அற்புதம்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு அண்டா இங்க. சண்முக விஸ்வநாதருக்கு வந்த மாடு ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது.
பாரு, Uniform இல்லாதவங்களை விரட்டிடுங்க, வெளியில விரட்டி.
அற்புதம். Okay sir. அழகா அற்புதம்டா.
Super super.
வெள்ள போட்டு சூப்பர் மாடுங்க. ஒரு அண்டாவா அண்டாப்பா மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடுங்க. கொம்பு கொடுக்குற அழகா பாருங்க. சிட்டுக்குருவி
வெளியில போய் ஒரு ஒரு டாடா வெளியில போய்
சிட்டுக்குருவி சில்லு மாதிரி பறந்து போய் ஒரு கடையில போட்டுருக்கியா? சூப்பர் மாடியா. டை, டை, டை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கோலாப்பட்டி சண்முகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரே ஆள் பாப்போம்.
கயிறை வெட்டி கயிறை வெட்டி
நொறுக்கி எடுங்க, நொறுக்கி நொறுக்கி எடுங்க. அழகா அற்புதம் சூப்பரா அற்புதங்க.
எட்டாம் நம்பர் புஷ்பா
சென்னப்பாடி வணக்கம் ரொக்க பரிசு வீரர்கள் அழகா பாக்குற பார்வை போட கொடூரமா போனா அவர்களை வருக வருக வரவேற்கின்ற விழாக்குழு சார்பாக மாடு வெற்றி பெற்று சூப்பரா.
இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஒரு
குலாபடி சண்முகம் மனமோடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி மாடு விஸ்வநாதன் அவர்கள் வந்த வேங்கூர் யாழ்வன் அவர்கள் மாடு அற்புதமான மாடு. உறுத்தாக்கி கொண்டு விழாக்குழு சார்பாக ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அற்புதமான தம்பி. ஒரு அண்டா வாங்கி தம்பி வா. வீரர் வெற்றி பெற்று வா வா. அங்கே சர்க்கஸ கட்டுற திருவாரூர் மாவட்டம் அற்புதமான மாடுங்க. ஒரு அண்டா சூப்பர் மாடுங்க. அடடடடா, சூப்பர் மாடு நொறுக்கி எடுக்கிறியா? சூப்பர் மாடுங்க. மிரட்ட மிரட்ட பாருங்க. மாடு வெற்றி பெற்று அற்புதம். இடையப்படி பரமசிவம் வெள்ளி காசு அள்ளி மாடு திருப்பூர் மாடு அழகா சூப்பரா அற்புதம் மாடு சூப்பர் மாடுங்க. வீரர் முயற்சி ப்ரோ what bro ஒரு ஒரு எல்லாம் கொண்டு போ ப்ரோ. தயவுசெய்து சூப்பர் மாடுங்க. கோழி மாடு மாடு அழகா ஒரு அண்டா அற்புதம். அடடடடா, நல்லா பிடிங்க. மாடு சூப்பர். பிஜேபி கணேசன் வணக்கம் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று அழகா. ஒரு, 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 ஒரு. டேய், டேய், தம்பி மாடு பிடிக்காத தம்பி. அற்புதம்டா. மாடு பிடிக்காத, நல்லா பிடி. வீரர் சூப்பர், காலை சூப்பர். இந்த ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி. நல்லா பிடிச்சிருக்க. வீரர் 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 வெற்றி பெறப்பா. அவருக்கு அண்டா கொடுத்துருப்பா. மேல வீடு கர்ணன் விரைவு வியாபாரி சார்பாக வந்த வீடு வந்த மாடு தொழிலதிபர் தென்மலை பத்திராக்கோட்டை ஏழு முத்துத்தம்பி தேவர் மாடு. ஒரு ஒரு வெள்ளி காசு இடைப்பட்டு பரம ஒரு வெள்ளி காசு விழாக்குழு வந்து அண்டா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெறல. இளைஞர் பேரவை மாடுப்பா. தென்னகர் இளைஞர் பேரவை மாடு ஒரு அண்டா. அதனால மாடை தூக்கிட்டே ஒரு சூப்பர் மாடு மாடு
மாடு.
விளையாட்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன். அந்த அதுக்கு ஓடிச்சு. நன்றி வணக்கம். மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா வாங்கிறேன். ஒரு அண்டா அந்த கொம்பு கொடுத்துட்டு போற அவரை பாருங்க. சூப்பர் மாடுங்க. இடைப்படி பரமசிவம் வெள்ளி காயின அழகா தம்பி இருபத்தஞ்சு மேல தூக்கி பிடி போட ராஜேந்திர சோழர் மாடு மாறி முத்து மாடு மாறி முத்து மாடுக்கு ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அட பாதி அழிஞ்சு போச்சு. பெரியசாமி கோணம் டேபிளியா இடைப்படி பரமசிவன் வெளி டை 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 நொறுக்குடா நொறுக்கி அடிக்கடா. திருப்பூரே திக்குமுக்காரங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கோயப்பட்டி சண்முகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நொறுக்குடா. அடடடடா, அது தேடி பாக்குங்க எங்க ஆள் இருக்கு எங்க ஆள் இருக்குன்னு. அற்புதமான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. நாஞ்சூர்
திருப்பூர்
கொம்ப பாருங்க,
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுங்க. கடைசி ஐந்து மாடு இந்த பேட்சுக்கு.
வீரக்குடி ஊராட்சி ராஜகோபுரம் ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா.
மாடு வெற்றி.
புகழ்பெற்ற வீரசிங்கர் சப்பானி பட்டி. அடடடடா,
மகன் ஒரு ரோஜாப்பூ தோட்டத்தே கொண்டு போற மாடு வெற்றி.
மெய்குடி பட்டி திருஞான மாடு அரைக்க அரைக்க அருவா வச்சுக்கிட்டே போய்க்கிருக்க அண்ணே
மாடு பொடி போடாங்க சார் சொல்லியிருக்காருல்ல, மாடு வெற்றி பெற்றது.
அழகா அற்புதம்டா. தொழிலதிபர் கொப்பப்பட்டி செல்ல சிறப்பு ரொக்க பரிசா
அந்த மாட்டுக்கு மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடுங்க.
இந்த மைக் செட் ஆபரேட்டர் கொஞ்சம் போலீஸ் ஓபிக்காரங்க அந்த கரண்ட்
சின்னப்பா தொண்டை சிறப்பு ரொக்க பரிசு அளிக்க சார், இந்த மாடை போட சொல்றேன்.
இந்த மாடை
ஓகே, மாடு வெற்றி பெற அந்த அண்ணா, அணைங்க, அண்ணா, அணைஞ்சிருங்க.
அடுத்த அடுத்த டைம் அடுத்த டைம் அடுத்த டைம் அடுத்த டைம் வர சொல்லுங்க.
ஓகே ஓகே ஓகே.
One hour next time.
Hello, அன்னதானம் நடக்குது.
பாக்குது பாரு, பாக்குது பாரு. ஏய், அண்ணே, அண்ணே, வாழை பிடிக்கிற ஸ்ட்ரென்த் இருக்கானே, என்ன இப்படி பண்ற? ஒரு அண்டா மாடு வெற்றி பெறுது.
சீக்கிரம் செல்ல அவனுக்கு ரொக்க பரிசு. அடுத்து அடுத்து அண்ணா, நீ டோக்கன் வாங்கி
கொப்பம்பட்டி தொழிலதிபர் செல்ல வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. அழகா, அற்புதம், நல்லா புடி.
அற்புதம் தம்பி, மாடு பிடி.